ஹாய் ஃப்ரெண்ட், டுடே வந்து ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் வந்து பார்க்கலாம் வாங்க. ஆ எட்டு அழகு. ஆ பசு ஆன்மா ஆச்சாமரம். ஈ அம்பு கொடு பறக்கும் பூச்சி. உ இரண்டு. ஊ உணவு இறைச்சி. ஏ ஏழு வினா எழுத்து. ஏ அம்பு சிவன் திருமால். ஐ அழகு அரசன் தலைவன் கடவுள் ஐந்து. ஓ நிகர் பொருந்து. ஓ வினா வியப்பு மதநீர் தாங்கும் பலகை மகிழ்ச்சி. கா கா என்றால் ஒன்று நான்முகம் நெருப்பு. கா சோலை காவடி காவல். கு குற்றம் பூமி. கு என்றால் பூமி கூகை. கை கை என்றால் கரம் ஒழுக்கம். கோ கொள்ளு. கோ என்றால் அரசன் இறைவன் சிவபெருமான் பசு. சி அலட்சியம் இகழ்ச்சி லக்குமி கிளறு ஒளி. சே சே என்றால் எருது காளை சிவப்பு மரவகை. சை தை என்றால் இகழ்ச்சி. சோ அரண் மதில் நகர். ஞா ஞா என்றால் சுட்டு பொருந்து. ஞை ஞை என்றால் இகழ்ச்சி. தா பிரம்மா குபேரன். தா என்றால் கொடு அழிவு தாண்டுதல். தீ நெருப்பு இனிமை. தீ என்றால் நெருப்பு இனிமை. தூ தூ என்றால் உன் துன்பம். தூ என்றால் உன் துன்பம். தூ தூய்மை வெண்மை பகை. தே என்றால் தெய்வம் அருள். தை தை என்றால் திங்கள் மாதம். தை என்றால் திங்கள் மாதம். நா நா என்றால் சிறப்பு மிகுதி. நா நாக்கு அயலார். நீ நீ என்றால் முன்னிலை பெயர். நு தோணி புகழ் நேரம். நூ நூ என்றால் அணிகலன் யானை எண். நை நை என்றால் வருந்து இகழ்ச்சி குறிப்பு. நோ நோ என்றால் துக்கம் நோய். நோ துன்பம் வருந்து நோகுதல். நோ என்றால் துன்பம் வருந்து நோகுதல். ப பஞ்சமம் இசையொலி. பஞ்சமம் என்றால் இசையொலி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. காற்று சாபம். ப என்றால் பஞ்சமம் காற்று சாபம். பா என்றால் பாட்டு அழகு. பி பி என்றால் அழகு. பூ மலர் புவி. பூ என்றால் மலர் புவி. பே பே என்றால் நுரை அழகு மேகம். பை பை என்றால் பசுமை கொள்கலம் இளமை. பை என்றால் பசுமை கொள்கலம் இளமை. போ போ என்றால் செல்தல் போதல். போ என்றால் செல் போதல். மா மா என்றால் காலம் சந்திரன். மா என்றால் காலம் சந்திரன். மா பெரிய விலங்கு மாமரம் அழகு மேன்மை. இது வந்து அடிக்கடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஷின். மா என்றது பெரிய விலங்கு மாமரம் அழகு மேன்மை. மா என்றால் பெரிய விலங்கு மாமரம் அழகு மேன்மை. மீ பெரிய மீ. மீ என்றால் மேலே உயர்வு. பெரிய மீ மீ என்றால் மேலே உயர்வு. மூ மூப்பு மூன்று. மே மே என்றால் மேன்மை உயர்வு அன்பு. My my என்றால் குற்றம் இருள் கருமை அஞ்சனம் எழு எழுதுமை. மை என்றால் குற்றம் இருள் கருமை அஞ்சனம் எழுதுமை. மோ பெரிய மோ மோத்தல். பெரிய மோ மோத்தல். யா யா என்றால் ஐயம் ஒரு வகை மரம் யாவை. யா என்றால் ஐயம் ஒரு வகை மரம் யாவை. வா வருக. வீ வானா வருகன்னு அர்த்தம். வீணா மலர் பூ விரும்புதல். இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. பூவோடைய ஏழு நிலைகள் தான் வந்து வீன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பூவோடைய ஏழு நிலைகள் வந்து நீங்கள் முன்னாடி படிச்சிருப்பீங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, இது அடிக்கடி கேட்பாங்க. வீ வீ என்றால் மலர் பூ விரும்புதல். வை வைனா வைத்தல் வைக்கோல். வை வைத்தல் வைக்கோல். வீ மலர் பூ விரும்புதல். வீ மலர் பூ விரும்புதல். வை வைத்தல் வைக்கோல். வௌ காப்பாற்றுதல் ஒலிக்குறிப்பு. வௌ காப்பாற்றுதல் ஒலிக்குறிப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Okay, bye, thank you.